இடையே போர் நடந்தாலும் கூட குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள் இது போர் மரபு ஆனால் மத்திய மாநில அரசுகளினுடைய அதிகார போரில் இன்றைக்கு அஞ்சு லட்சம் குழந்தைகளுடைய கல்வி அழிந்து போயிருக்கிறது இந்த ஆண்டு ரெண்டு லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் சேர முடியவில்லை வீட்டிலே இருக்கிறார்கள் இந்த கல்வி கொலை நடந்ததற்கு மத்திய அரசாங்கம் காரணம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான பணத்தை கொடுக்காமல் தடுத்து நிறுத்தியதன் காரணமாக இன்றைக்கு ரெண்டு லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை செய்த அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார் அவர் உடனடியாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை பறித்த அமித்ஷா தமிழ்நாட்டில் நுழைவதற்கு அருகதை இல்லை நான் கேட்கிறேன் உங்களுக்கும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனையில் அந்த குழந்தைங்க பாவம் என்ன பண்ணாங்க ரெண்டு லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியலையே ஏன் மூணு வருஷமா பணம் கொடுக்குறத நிறுத்திட்டீங்களே எவ்வளவு கொடுமையான விஷயம் பிரதம அமைச்சர் கல்வி அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லாம் சேர்ந்து இந்திய குழந்தைகளை பழி வாங்குகிறீர்கள் உங்கள் அரசியலுக்காக ஏழை குழந்தைகள் பலியாகிறார்கள் அமித்ஷாவே தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு பணம் கொடுக்காமல் நீ தமிழ்நாட்டில் காலடி வைக்க முடியாது அடுத்த முறை நீ தமிழ்நாட்டிற்கு எந்த மத்திய அமைச்சர் வந்தாலும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கி நடத்துவார்கள் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கலவரம் வெடிப்பதற்கு முன்பு உடனடியாக தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளினுடைய பணம் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்திற்கான பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் மாநில அரசையும் நாங்கள் கேள்வி கேட்கின்றோம் அவங்க விடுவிக்காட்டியோ மாநில அரசாங்கம் இந்த குழந்தைகளுக்கு பள்ளிகளுக்கான பணத்தை கொடுத்து இந்த குழந்தைகளுடைய கல்வியை பாதுகாக்க வேண்டும் ஆனால் மத்திய அரசாங்கம் மூன்று வருடங்களாக பணம் கொடுக்கவில்லை பணம் கொடுக்காமல் தமிழ்நாட்டிற்கு தைரியமாக ஒரு மத்திய அமைச்சர் வருகிறார் யோசிச்சு பார்க்கணும் யாருடைய கல்வியை கெடுக்கிறீங்க நீங்கள் இதில் வேணாலும் கை வைங்க உங்களுக்கு ஸ்டாலினுக்கு பிரச்சனைனா நீங்கள் ஸ்டாலின் குடும்பத்தை பழிவாங்க பிரச்சனை கிடையாது ஆனால் இந்த பிரச்சனையில் ஸ்டாலின் குடும்பமோ அன்பில் பொய்யாமலை குடும்பமோ திமுக குடும்பமோ பாதிக்கவில்லை ஆனால் ஏழை குழந்தைகள் பாதிக்கிறார் நீங்க யோசிக்க வேணும் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகள் மீது யோசிச்சு பாருங்க அந்த குழந்தைகள் என்ன பாடம் பண்ணாங்க எல்கேஜி அரசு பள்ளியில பெரும்பாலும் இல்ல பத்து சதவீத பள்ளிகள் தான் இருக்கு அப்ப இந்த ஒரு வருஷம் ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு போக முடியாது இதுக்கு காரணம் யாரு